Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்கணும். முதல்ல இந்த மாதம் கிரக நிலைகள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். இங்க மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு முதல்ல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் அவர் வக்ரகதியில இருக்கார். நம்ம இந்த பலன்களை எப்படி பார்க்குறோம், இந்த வா இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான கெடுபலன்கள் இருக்கு, இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். அடுத்து புத பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இருபதாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு போறார். ஆக சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் நான்கு ராசிகள்ல சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் உங்களுக்கு இப்ப பலன் பார்க்கணும். ஏன் புதனை சொல்றேன்னா உங்களுடைய ராசிநாதன் புத பகவான். அதனாலதான் அவர் எங்க இருக்காரோ அதை ஒட்டி தான் உங்களுடைய லைஃப்ல நீங்க மூவ் ஆவீங்க. உங்களுடைய அந்த மாத பலன்களே உங்களுக்கு நடக்கும். அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், வக்ரகதியில இருக்கார். செவ்வாய் அப்படின்னாலே கடுமைன்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியும், கஷ்டம்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் நீங்க பேச்சை ரொம்ப குறைங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பேச்சை குறைக்கிறீங்களோ அவ்வளவு குறைங்க நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அங்கேயும் வக்ரகதியில இருக்க நீங்க என்ன பேசினாலும் அது குற்றமாகவும் குறையாகவும் மற்றவர்களுக்கு தோணும். நீங்க யாருக்கெல்லாம் உபதேசம் பண்றீங்க, நன்மையை சொன்னாலும் கூட அது கெடுபலனாக தீமையாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல பேச்சை குறைங்க, பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசி பழகுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல உங்களுடைய கையில பணம் இருந்தால் கூட அந்த பணம் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இந்த மாதம் இருக்கு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நான்காம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கல்வி முதல்ல கேது இருக்கிறது எஜுகேஷன்ல கொஞ்சம் தடை.
அடுத்தபடியாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஸோ இந்த காலங்களில் நாலு கேது இருக்கிறது. நீங்கள் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வருத்தப்பட வேண்டிய காலகட்டங்கள் இது இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாமே நான்காம் இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல கேது யாருடைய நட்சத்திரம்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றதுனால இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் அந்த விஷயத்துல கவனம். ஆனாலும் கூட யாரெல்லாம் நீங்க வந்து ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த காலங்கள்ல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம். இது நாளில் இருக்கக்கூடிய கேது பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அடுத்து உங்களுடைய ராசிநாதன் புதன் இருபதாம் தேதி வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கார். அவருமே சனி பகவான் அப்புறம் புத பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இதெல்லாமே உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது இருபதாம் தேதி வரைக்கும். யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க, ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க, ஜாப்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார், குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு ஆறாம் இடம் தான் உங்களுடைய ப்ரொஃபஷன். ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நான் இதுக்கு முன்னாடி பார்த்த வேலையை விட்டுட்டேன், எனக்கு வேலை அமையுமாங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்க படித்த படிப்புக்கான வேலை, உங்களுடைய வேலைக்கான வருமானம், சம்பாத்தியங்கள் இது இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள நீங்க வந்து யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க வேலையில, அல்லது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில நீங்க என்னெல்லாம் முயற்சி பண்ணி கடந்த காலங்கள்ல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையோ, இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள அத்தனை விதமான அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, சனி பகவானுடைய பார்வை, எனக்கு வயசாயிருச்சுன்னு நினைக்கிறவங்க, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமாங்கிற சிந்தனை உள்ளவர்கள் நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்க ராசிநாதன் புதன் அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க எவ்வளவு தூரத்துக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. ஏன்னா அடிப்படையில நீங்க மிதுன ராசியில பிறந்தவங்க, மிதுனம் அப்படின்னாலே புதன் அர்த்தம். புதன் அப்படின்னாலே எகைன் அண்ட் எகைன் அர்த்தம், சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு ராசி. ஸோ எவ்வளவு ஆக்டிவா நீங்க இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ஃபீல்டில் இருக்கீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சைன் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள ரிசல்ட் வந்தால் கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க.
ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். நீங்க என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்திருந்தாங்க உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகள் வந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துக்கு போவார். சூரியன் அங்கதான் இருக்கார். ஏழாம் இடம் உங்களுடைய பிஸ்னஸ். யாரெல்லாம் நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். ஆக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிடாதீங்க. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அது வந்து ரிட்டர்ன்ஸ் பெருசா இந்த மாதம் இல்லை. நல்லா பொறுமையா இந்த மாதத்தை உங்களுடைய பிஸ்னஸை டீல் பண்ணுங்க. ஆனாலும் அதே சமயத்துல இந்த காலகட்டங்கள்லாம் நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது இல்லாம உங்களுடைய ராசிக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அந்த காலகட்டங்கள்ல நீங்க தேவையில்லாத விஷயங்கள்ல தலைவிடாதீங்க. குறிப்பா உங்களுடைய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில ஒன்பதாம் இடத்துக்கு உங்க சுக்கிர பகவான் வருவார், சனி அங்க வருவார். ஒரு நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பு அல்லது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்துக்கு போறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் அப்ப இருக்கு. அப்ப யாரெல்லாம் உங்க வேலையில மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க, என்னுடைய ப்ரொஃபஷனை நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்றவங்க, அல்ல வேற கம்பெனிக்கு மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பா ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்க அந்த காலகட்டங்கள்ல இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அதுவும் இந்த மாதம் இருக்கு. ரொம்ப நாளா நான் பாஸ்போர்ட் விசாக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. அதே குறிப்பா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. ஆரம்பிச்சாலும் பிரமாதமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில இருக்கார். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய மாதம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது இந்த மாதத்துல இருக்கு. ஆக இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க.
இந்த மாதம் முழுவதுமே நீங்க வந்து எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடை ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாம ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரெகுலரா பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.